அனைவருக்கும் வணக்கம். ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய வரலட்சுமி விரதம் தொடர்பான கதை இது. பத்ரஸ்ரவா என்ற மன்னன் இருந்தான். அவன் மனைவியான சுசந்திரிகா குணம், கல்வி, தர்மம், கற்பு என அனைத்திலும் முதன்மை வகிப்பவள். இவர்களுக்கு ஏழு ஏழு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தனர். பெண் குழந்தையின் பெயர் ஷியாமா. அரசியான சுசந்திரிகாவின் நற்குணங்களும் நற்செயல்களும் அவள் மேல் கருணை கொள்ளுமாறு மகாலட்சுமி தேவியை தூண்டின. வெள்ளிக்கிழமை துவாதசி அன்று மகாலட்சுமி தேவி சுமங்கலி ஒருத்தியின் வடிவில் அரசியின் அந்தப்புரத்தில் நுழைந்தாள். வயிறார சாப்பிட்டு வாய் நிறைய தாம்பூலத்துடன் இருந்த அரசி சுமங்கலியே, யார் நீங்கள், எதற்காக வந்தீர்கள் என்று கேட்டாள். அவளை நோக்கி கையை நீட்டி மகாலட்சுமி, சுசந்திரிகா, நீ நல்லவள், உத்தமி. எனினும் ஸ்ரீதேவியின் அவதார தினமான இன்று வயிறு புடைக்க சாப்பிட்டு விட்டு வாய் நிறைய தாம்பூலம் சுவைத்து கொண்டிருப்பது நியாயமா என்று கேட்டாள். எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்கள் செய்த தவ தவறை சுட்டி காட்டினால் கடும் கோபம் வந்துவிடும். அவளுக்கும் கோபம் வந்துவிட்டது. கையை ஓங்கி அந்த சுமங்கலியின் கன்னத்தில் அறைந்தாள். சுமங்கலி கண்களில் நீர் வழிய அந்த இடத்தில் இருந்து அகன்றாள். உள்ளே நுழையும் போது அவளை பார்த்த பார்த்தாள் சியாமா. இப்போது திரும்பி வருவதைக் கண்டு, அம்மா, ஏன் அழுகிறீர்கள், என்ன வேண்டும் என்று கேட்டாள். கண்களை துடைத்து கொண்ட அந்த சுமங்கலி, பெண்ணே, உன் தாயாருக்கு நல்லது சொல்ல வந்தேன். ஆனால் அவளோ என்னை அடித்து அவமானப்படுத்திவிட்டாள். எனவே திரும்பி போகிறேன் என்றாள். அந்த நல்லதை எனக்கு சொல்லிக் கொடுங்களேன் என்றாள் சியாமா. சுமங்கலி வடிவில் இருந்த மகாலட்சுமியை உட்கார வைத்து உபசரித்தாள். மகாலட்சுமியின் மனம் குளிர்ந்தது. வரலட்சுமி விரதம் கொண்டாட வேண்டிய வழிமுறைகளை சியாமாவுக்கு உபதேசித்தாள். அன்று முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஷியாமா தவறாமல் வரலட்சுமி பூஜையை செய்து வந்தாள். அதே நேரம் லட்சுமி தேவியை அவமதித்ததால் ஷியாமாவின் பெற்றோரிடம் இருந்து செல்வங்கள் அனைத்தும் வெகு வேகமாக கரையத் தொடங்கின. மன்னன் மனம் அதிர்ந்தான். ராஜ்யம் கையை விட்டு போவதற்குள் மகளுக்கு மணம் செய்துவிட வேண்டும் என்று தீர்மானித்தான். மாலாதரன் என்ற மன்னனுக்கு மகளை திருமணம் செய்து வைத்தான். புகுந்த வீடு போன பின் ஷியாமா வரலட்சுமி பூஜையை நிறுத்தவில்லை. அதன் பலனாக அவளின் கணவன் மாலாதரன் ஐஸ்வர்ய கடலில் நீந்தினான். ஷியாமாவின் பெற்றோர் பகைவர்களால் விரட்டப்பட்டு நாட்டை விட்டு ஓடினார்கள். உணவுக்கும் உடைக்கும் வழியின்றி ஊர் ஊராக திரிந்தார்கள்.
தகவல் அறிந்த ஷியாமா வருந்தினாள். அவர்கள் தங்கியிருந்த இடத்துக்கு தன் சேவகன் மூலம் உணவு அனுப்பி வந்தாள். நாட்கள் நகர்ந்தன. ஒருநாள் பெரிய பாத்திரம் ஒன்றில் தங்க நாணயங்களை நிரப்பி பெற்றோரிடம் கொடுத்த ஷியாமா, இதை வைத்துக் கொண்டு எங்காவது போய் பிழைத்துக் கொள்ளுங்கள் என்றாள். அவள் நகர்ந்ததும் அந்தப் பாத்திரத்தை திறந்து பார்த்தான் மன்னன். உள்ளே கரித்துண்டுகள் நிரம்பியிருந்தன. வருந்திக் கதறினார்கள் அவர்கள். ஷியாமாவுக்கு தகவல் தெரிவித்தார்கள். உடனே அவளுக்கு தன் தாய் வீட்டுக்கு வந்த சுமங்கலியை அடித்து அவமதித்தது நினைவுக்கு வந்தது. ஆகவே தன் அன்னையை அழைத்து விவரங்களைச் சொல்லி வரலட்சுமி விரதத்தை பூஜை முறைகளுடன் செய்யுமாறு கூறினாள். மகளின் வார்த்தைகளைக் கேட்டு மனம் வருந்திய தாய், இனி வரலட்சுமி விரதம் இருந்து அந்த தாயை வழிபடுவேன் என்றாள். அதன்படியே செய்தாள். லட்சுமியின் கருணையால் நாளுக்கு நாள் நன்மைகள் விளைந்தன. அவள் கணவனுக்கும் படை பலம் பெருக பகைவன் நாட்டை விட்டு ஓடினான். ராஜ்ய லட்சுமி மன்னனிடம் வந்து சேர்ந்தாள். அனைத்தையும் அறிந்து ஷியாமா மகிழ்ந்தாள். ஆனால் அவள் கணவனோ, ஷியாமா, உன் பெற்றோர் எல்லாவற்றையும் இழந்து பஞ்ச பராசிகளாக ஆகி அலைந்ததை பார்த்தாயல்லவா? போகட்டும், உன் பிறந்த வீட்டில் இருந்து என்ன கொண்டு வந்தாய் என்று இழிவாகப் பேசி இடித்தான். ஷியாமா கலங்கவில்லை. என்ன கொண்டு வந்தேன் என்பதை நாளை சாப்பிடும் போது சொல்கிறேன் என்றாள். மறுநாள் உணவு நேரம். கணவனது இலையில் கனிவோடு உணவு வகைகளை பரிமாறினாள் ஷியாமா. சுவைத்துப் பார்த்த மாலாதரன் முகம் மாறினான். ஒன்றில் கூட உப்பு இல்லையே, மனிதன் தின்பதா இதை எடுத்து என்று கடுகடுத்தான். உப்பு என்பது சாதாரண பொருள்தான். அதிகமாக கூட நாம் உபயோகப்படுத்துவதில்லை. மிகக் குறைவாகத்தான் உணவில் சேர்க்கிறோம். ஆனால் அது இல்லாவிட்டால் உயிரைக் காக்கும் உணவே உபயோகம் இல்லாமல் போய்விடுகிறதே. அதுபோலத்தான் வரலட்சுமி விரதமும். ஒரு ராஜ்யத்துக்கு வரலட்சுமி விரதம் மிக முக்கியமானது. அதைத்தான் நான் பிறந்த வீட்டில் இருந்து கொண்டு வந்தேன் என்று விளக்கினாள் ஷியாமா. உண்மை உணர்ந்த மாலாதரன் மன மகிழ்ச்சியுடன் அன்று முதல் வரலட்சுமி விரதம் மற்றும் பூஜையில் பங்கெடுத்துக் கொண்டான். அவனது தேசம் மேலும் மேலும் வளர்ந்து வளம் பெற்றது. மக்களும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார்கள்.